2026ல் தவெக போட்டியிடும் சின்னம் இதுதான். டிக் அடித்து லாக் செய்த விஜய், ஞாபகம் வச்சுக்கிறதும் ஈஸி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் சின்னத்தை அதன் தலைவர் விஜய் தேர்வு செய்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த சின்னத்தை இனிவரும் தேர்தல் பிரச்சாரங்கள், கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பிரபலப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கரூர் மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற விஜய் முயற்சித்து வருகிறார். இந்த சந்திப்புக்கு பிறகு விட்டுப்போன தேர்தல் பிரச்சாரத்தை மீண்டும் தொடங்க முயற்சித்து வருகிறார். தமிழக சட்டசபை தேர்தல் தேதி நெருங்கி வருவதால் புதிதாக களம் காணும் விஜய் தனது கட்சிக்கான சின்னத்தை தேர்வு செய்வதில் கவனம் செலுத்தி வருகிறாராம். நாடு முழுக்க எந்தெந்த மாநிலங்களில் சட்டசபை பதவிக்காலம் முடிகிறதோ அங்கெல்லாம் தேர்தலை தேர்தல் ஆணையம் நடத்தி வருகிறது. தற்போது புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் தங்களுக்கான பொது சின்னத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான தேதிகள் வெளியானது. வாக்கு சதவீதம், சட்டசபை உறுப்பினர்களை கொண்டுள்ள விதிமுறைகளுக்குட்பட்டு அப்படியே இருக்கும். தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கட்சிகள் மட்டும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். இப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு அந்தந்த கட்சிகள் விரும்பும் சின்னமே நிரந்தரமாக வழங்கப்படும். அப்படித்தான் திமுகவுக்கு உதயசூரியனும், அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னமும், தேமுதிகவுக்கு முரசு சின்னமும், பாமகவிற்கு மாம்பழ சின்னமும், பாஜகவிற்கு தாமரை சின்னமும், காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னமும் உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்று பானை, விவசாயி சின்னங்களை நிரந்தரமாக பெற்றுக்கொண்டன. தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி தேர்தலில் போட்டியிட்டு குறிப்பிட்ட அளவு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் போட்ட வழக்கின் போது அக்கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என்பது தெரியவந்தது. அதாவது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டது வேறு, அங்கீகாரம் என்பது வேறு. அந்த வகையில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தங்களுக்கான பொது சின்னத்தை கேட்டு நவம்பர் 11ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தால் 184 சின்னங்கள் பட்டியலிடப்படும். தங்களுக்கு தேவையான சின்னங்களை தேர்வு செய்து விண்ணப்பிக்க வேண்டும். ஒரு கட்சி குறைந்தபட்சம் 5 முதல் 10 சின்னங்கள் வரை விண்ணப்பிக்கலாம். இதனால் விஜய் மக்கள் மனதில் எளிதில் பதியும் சின்னங்களை தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளாராம். அதன்படி கப்பல், விசில், ஆட்டோ உள்ளிட்ட சின்னங்களை கேட்டு விண்ணப்பிக்க உள்ளாராம். இதையே நவம்பர் 12ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பிக்கவும் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே இருப்பதால் தேர்தல் ஆணையம் கொடுக்கும் சின்னத்தை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்த என்ன செய்யலாம் என்பது குறித்தும் விஜய் ஆலோசித்துள்ளாராம்.